Hello friends, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரெவல்யூஷன்ஸ் இன் இந்தியா. ஓகேவா? இந்த வெண்மை புரட்சி, பசுமை புரட்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்தியாவில் நடந்திருக்குல்ல, அது ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட்டு எதுக்கு அது யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே மோஸ்ட்லி போதும். சரி வாங்க பார்க்கலாம். ரெவல்யூஷன்ஸில் ever green revolution, green revolution இது எதுக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அக்ரிகல்ச்சருக்காக. ஓகேவா? இது started in 11th 5 year plan அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 11th 5 year பிளானா? சரி, இது ஏதோ மிஸ்டேக் இருக்குது, இதை விட்டுருங்க. இதுக்கு வந்து MS Swaminathan person யாருன்னா MS Swaminathan, அவங்க தானே இது பண்ணாங்க க்ரீன் ரெவல்யூஷன். ஓகேவா? க்ரீன்னாலே விவசாயம் சம்மந்தப்பட்டது. ஸோ அக்ரிகல்ச்சர், அதை நாம வச்சுக்கணும் நம்ம. நெக்ஸ்ட் வந்துட்டு பிளாக் ரெவல்யூஷன்ஸ். பிளாக் ரெவல்யூஷன்ஸ்னாலே வந்து எதுக்கு வரும்? கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது வந்து எதை சொல்லுவாங்க? சரி, அதெல்லாம் ஓகே. இந்த பிளாக் ரெவல்யூஷன் அப்படின்னாலே பெட்ரோலியமுக்கு தான். அது வந்து பெட்ரோலியம் ப்ரொடக்ஷனாக தான் வந்துட்டு இது சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ப்ளூ ரெவல்யூஷன், அது வந்து எதுக்கு? ப்ளூனாலே கடல் தான் நம்மளுக்குனா, அது ஃபிஷ் ப்ரொடக்ஷன். அது யார் இது பண்ணான்னா அருண் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? டாக்டர் அருண் கிருஷ்ணன். யூடியூப்ல டாக்டர் அருண்குமார்னு ஒரு டாக்டர் இருப்பார். அவர் வந்து ஃபிஷ் சாப்பிட சொல்லுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது ப்ரௌன் ரெவல்யூஷன் அப்படின்னாலே ப்ரௌன் கலரில் என்ன இருக்கும்? நம்மளோட தோல் தான் இருக்கும். தோலில் என்ன செய்வாங்க? லெதர் பேக்லாம் செய்வாங்க. ஸோ அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிரே ரெவல்யூஷன் அப்படின்னா ஃபெர்டிலைசர், உரம்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி கிரே கலர்ல இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து கோல்டன் ரெவல்யூஷன். கோல்டன் ரெவல்யூஷன்னாலே ஹார்டிகல்ச்சர், ஹனி, ஃப்ரூட்டு இதெல்லாம் சம்மந்தப்பட்டது. ஓகேவா? ஹனினா எப்படி இருக்கும்? தேன் வந்து கோல்டாக இருக்கும், அதை நாம வச்சுக்கோங்க. அது மாதிரி ஃப்ரூட்டெல்லாம் இப்போ வந்து தங்கம் விலை எவ்வளோ விற்குதோ அந்த விலைக்கு விற்கிது. ஹார்டிகல்ச்சர்னாலும் அந்த இதுதானே, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி ஹார்டிகல்ச்சர் ரிலேட்டடாக தான் வரும். அப்படிங்கிறப்ப இப்போ எல்லாமே இந்த மாதிரி இயற்கை சம்மந்தம் எல்லாமே தங்கம் விலை விற்கிது, அதை கோல்டாக நாம வச்சுக்கோங்க. ஹனி வந்து கோல்டு கலரில் இருக்கும். இது யார் பர்சன் இது யாருன்னு அப்படின்னு பார்த்தோம்னா நிர்பாக் டுடேஜ் அப்படின்றது. ஓகேவா? அதெல்லாம் வச்சுக்கோங்க. நெட் பேக் பண்ணி இந்த ஃப்ரூட்டு ஹனியெல்லாம் வாங்குவோம் அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. ஓகே, பேக் பண்ணி வாங்குவோம் அப்படி. அடுத்து கோல்டன் ஃபைபர். இது வந்து கோல்டன், வெறும் கோல்டன் ரெவல்யூஷன். இது கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன் இருக்கு. ஃபைபர்னாலே நார் சம்மந்தப்பட்டது. அப்போ கோல்டு கலர்லேயும் இருக்கும், நார் மாதிரியும் இருக்கும். அது எது? ஜூட்டு. சணல் தான் வந்து கோல்டாக ஃபைபராகவும் இருக்கும். அதை நாம வச்சுக்கணும். பிங்க் ரெவல்யூஷன், ஆனியன், அப்புறம் ப்ரான், இறால் இதெல்லாம் எப்படி இருக்கும்? இந்த மருத்துவ பேராமெடிக்கல்ஸ் ஐட்டம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும்? பிங்க் கலரில் இருக்கும். பிங்க் கலரில் அந்த ஒரு இது கூட சிரப்பு கூட குடிப்பாங்க. அப்புறம் ஆனியன் பிங்க் கலரில் இருக்கும். ப்ரான் இதெல்லாம் வந்துட்டு பிங்க் ரெவல்யூஷனில் வருது. அதை நாம வச்சுக்கணும். ஓகேவா? நீங்கள் அந்த ப்ராடக்டை வச்சு அதை அப்படியே நினைவுபடுத்திக்கணும் எக்ஸாம்பிள். இப்போ துர்கேஷ் பட்டேல் அப்படின்னு இருக்கான். ஓகேவா? துர்காதேவி, கடவுள் துர்காதேவி வந்து பிங்க் கலரில் சேலை கட்டி அவங்க சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. அடுத்தது ரெட் ரெவல்யூஷன். ரெட்னாலே நம்மளுக்கு என்ன ஆகும்? தக்காளி தான் நாம. டொமேட்டோ, மீட்டு, இறைச்சியுமே ரெட் கலரில் தானே இருக்கும். அதான் விஷால் வந்துட்டு விஷாலை நாம வச்சுக்கோங்க. விஷால் திவாரி அப்படின்னாலே நம்மளுக்கு விஷால் தான் ஞாபகம். விஷால் வந்துட்டு வில்லன்ஸ் வந்து தக்காளி புளியிற மாதிரி ஃபைட் பண்ணி அடிப்பார் அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. ஓகேவா? அவரு நல்லா மீட்லாம் சாப்பிட்டு சிக்ஸ் பேக்லாம் வச்சுருப்பாரு அப்படியும் நாம வச்சுக்கோங்க. ரெட் ரெவல்யூஷன்னா உங்களுக்கு மீட்டு நல்லா அப்போ ஞாபகம் இருக்கும். அடுத்து சில்வர் ரெவல்யூஷன். சில்வர் ரெவல்யூஷன்னா சில்வர் கலரில் என்ன இருக்கும்? பொல்யூட்ரி ப்ரொடக்ஷன் அண்ட் எக்கு. அதுதான் இந்திரா காந்தி தான் இதை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? சில்வர் ரெவல்யூஷன். எக்கு தான் வந்துட்டு எக்கு வந்து வெள்ளை கலர்ல இருக்கும் அப்படிலாம் கேட்டுறாங்க. வெள்ளை கலர் இன்னொன்று பாலும் இருக்கும். அதனால இது வந்து சில்வரில் போட்டுறாங்க. அதே சில்வர் ஃபைபர், எப்படி கோல்டன் ஃபைபர் இருக்கும், சில்வர் ஃபைபர். இப்போ ஒயிட் கலரில் ஃபைபராகவும் எது இருக்கும்? காட்டன் நூல் தான் இருக்கும். அதை நாம வச்சுக்கணும். அடுத்து ரவுண்ட் ரெவல்யூஷன், பொட்டேட்டோ தான். பொட்டேட்டோ எப்படி இருக்கும்? ரவுண்டாக இருக்கும். அதை அப்படியே நாம வச்சுக்கோங்க. அடுத்து white revolution or operation flood அப்படின்னு சொல்கிறாங்க. டைரி அண்டு மில்க் ப்ரொடக்ஷன் தான். மில்க் தான் வந்து ஒயிட் ரெவல்யூஷன் சொல்லிடுவோம். வெள்ளி புரட்சி, இது வந்து வெண்மை புரட்சி. வெர்கிஸ் குரியன், இது எல்லாருக்குமே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நெக்ஸ்ட் வந்துட்டு கிரீன் ரெவல்யூஷன், இந்த ஃபுட் கிரைன்ஸ். இது வந்து Norman Borlaug, MS Swaminathan, William Gaud, இவங்க மூணு பேரும் இது பண்ணதுதான். அப்போ க்ரீன் ரெவல்யூஷன்னா வேற, எவர் கிரீன் ரெவல்யூஷன்னா வேறன்னு நினைக்கிறேன். நான் மாற்றி சொல்லியிருக்கேன். எவர் கிரீன் ரெவல்யூஷன்னா அக்ரிகல்ச்சர், இதுவும் அதுதான் சொல்லுவாங்க. க்ரீன் ரெவல்யூஷன்னா ஃபுட் கிரைன்ஸ். சரி, என்ன எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் க்ரீன் ரெவல்யூஷனாலே அக்ரி ரிலேட்டட், இதுவும் ஃபுட் கிரைன்ஸ் தான். அடுத்தது yellow revolution, oil seed revolution. எண்ணெய் எப்படி இருக்கும்? இது என்ன எல்லோ கலரில் இருக்கும் எண்ணெய், அதுதான் அதை நாம வச்சுக்கோங்க. சாம் பிட்ரோடா, பித்து, அந்த எண்ணெய் பித்துக்கள் வந்தானே விதை பித்துகள்னா ஆயில் எடுப்பாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லோனா ஆயில் சீடு. நெக்ஸ்ட்டு அது மஸ்டர்டு அண்டு சன்ஃப்ளவர். மஸ்டர்ட்னா கடுகு எண்ணெய், சன்ஃப்ளவர்னா சூரியகாந்தி எண்ணெய். அதுதான் மெயினாக சொல்லியிருக்காங்க எஸ்பெஷலி அப்படின்னு சொல்லி. எல்லோ ரெவல்யூஷன்னா இப்போ எல்லோ கலரில் இருக்கும் சூரியகாந்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சூரியகாந்தி எண்ணெய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து protein revolution, higher production, technology driven second green revolution இது சொல்கிறாங்க. இது coined by PM Modi and Arun Jaitley அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது protein revolution, higher production. அப்போ அந்த அதுக்கப்புறம் வந்துட்டு சாஃப்ரான் ரெவல்யூஷன் அந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பழைய பிடிஎஃப். ஸோ மெயினான விஷயங்கள் எல்லாமே இதில் கவர் ஆயிருக்கு. இதை இன்னொரு தடவை நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள். Evergreen revolution, green revolution, black ரெவல்யூஷன்னா petroleum, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளூ ரெவல்யூஷன், மற்ற எல்லாமே நம்ம ஓரளவுக்கு கனெக்ட் பண்ணிடுவோம். நீங்கள் போய் ப்ரௌன் ரெவல்யூஷனில் பெட்ரோலை போட்டுறாதீங்க, பெட்ரோல் ப்ரௌன் கலரில் இருக்கணும். லெதர் தான் ஞாபகம் வரணும், பிளாக் அதுதான் வரணும். நிலக்கரியை ஞாபகம் வச்சுக்கோங்க, பெட்ரோலியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி. அதே கிரே ரெவல்யூஷன்னா ஃபெர்டிலைசர், இதையும் நான் மறந்துடக்கூடாது. கோல்டன்னா ஹனி, ஃப்ரூட்டு, ஹார்டிகல்ச்சர், அதான் தங்கம் விளைவிக்குது ஃப்ரூட்டு அப்படின்னு நான் சொன்னேன். கோல்டன் ஃபைபர்னா சணல் ஞாபகம் வந்துடும். பிங்க்னா ஆனியன், பிராணு, இந்த மருந்துகள் இதெல்லாம். அடுத்து ரெட் ரெவல்யூஷன்னா மீட்டு, இது ஞாபகம் வந்துடும். சில்வர்னா எக்கு, ஒயிட்டுனா மில்க்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சில்வர் ஃபைபர்னா காட்டன், ரவுண்டுனா பொட்டேட்டோ, எல்லோனா ஆயில் சீடு, சன்ஃப்ளவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரோட்டீன்னா ஹையர் ப்ரொடக்ஷன், இது வந்து மோடி ஸ்டார்ட் பண்ண, அவங்க PM Modi அவங்க ஸ்டார்ட் பண்ணிருந்தாங்க. ஓகே, இப்போ ரெவல்யூஷன்ஸ் இன் இந்தியா ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது பார்ப்போம். Thank you friends.